ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கிறோம். ஜாக்கும் வந்து ஊருக்கு வந்துட்டாங்க. வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வேலையும் நான் வந்து பார்த்துட்டேன். இங்கே வந்ததுக்கப்புறம், இங்கே ஜாக் வந்ததுக்கப்புறம் எங்கேயாவது டூர் போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்கே போகிறது அப்படிங்கிறது தெரியல. மூணார் போகலான்னு ஒரு பிளானு, ஆனால் அது சக்ஸஸ் ஆகுமா என்னன்றது தெரில. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தோட்டத்து வேலை வந்து ஒருத்தவங்கள்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டதுனால நாங்கள் முன்னாடிலாம் டெய்லி காலையில் எழுந்திரிச்சோட போயிடுவோம். இப்போ அங்கே தோட்டத்தில் வந்து இந்த காய்கறிலாம் போடாததுனால ஜஸ்ட்டு மரங்கள் மட்டும் வளர்ந்தா போதுன்றதுனால தான் நான் வந்து போகலை. ஒரு சிலர் கேட்டிருந்தீங்க தோட்டத்து வீடியோ போடுங்க அப்படின்னு. ஒரே ஒரு வீடியோ தான் எடுத்தேன். மேபி நாளைக்கு எதுவும் போனேன் அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்து ஷேர் பண்ணுறேன். அப்புறம் என்னோட ஜிமிக்கியை பற்றி கேட்டிருந்தீங்க, அதுவும் நான் டீட்டெயில் சொல்லிடுறேன். ஜிமிக்கி கேட்டிருந்தீங்க இல்லையா, இதுதான் அந்த ஜிமிக்கி. நான் வந்து இங்கே இதில் வாங்கினேன். தெரியுதா டிசைனு? உள்ளார வந்து பார்த்தீங்கன்னா கஜலட்சுமி இருக்கிற மாதிரி ஒரு இது, தாமரைப்பூல உட்காந்துருக்க மாதிரி. ஆனால் ஒரு சிலர் சொல்லுவோம் லக்ஷ்மி வந்து தான் தாமரைப்பூல உட்காந்துருக்குது லக்ஷ்மின்னுவாங்க. ஆனால் நாங்கள் கேட்குறப்போ இது வந்து கஜலட்சுமி அப்படின்னாங்க. அது நல்லா இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு சைடு வந்து பார்த்தீங்கன்னா யானை தும்பிக்கை தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது யானை கிடையாது, ஜஸ்ட் டிசைன் தான் இருக்கும். அதனால இந்த டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா சுத்திலும் வந்து பாருங்க, சுத்திலும் வந்துமே வந்து கஜலட்சுமி இருக்கும். இது எங்க வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து துபாயில தான் வாங்கினேன், சில்சிலா அப்படிங்கிற ஷாப்ல. அதுக்கப்புறம் இது எத்தனை பவுனுன்னா 2 பவுனுக்கு எடுத்திருக்கேன். இது பார்த்தா தெரியாது 2 பவுனான்னு தெரியும், ஆனா கொஞ்சம் நல்லா அழுத்தமா இருக்கனால இது 2 பவுனு. இது ஒண்ணு. அதுக்கப்புறம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க வந்து வெளியில கிளம்பிட்டோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா அரிசி கிச்சன் சாஜிதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்க என்னமா சாரி குட்டீஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஏன்னா அவங்க வந்து கிளம்பிட்டதுனால உடனே போகணும் அவங்களுக்கு. அப்புறம் என்ன சொல்லிட்டு இருந்தேன், எங்க போறோம்னா அரிசி கிச்சன் சாஜிதா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இங்க ஊருக்கு வந்திருக்காங்க. அவங்க வீடு வந்து பால் காய்ச்சுறாங்க. அதுக்காக நம்மளை வந்து இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்கு நம்ம வந்து தஞ்சாவூர் கிளம்பிட்டோம். அங்க போனதுக்கு அப்புறம் நான் வந்து அப்படியே வீடியோ எடுக்கிறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒரு இது சின்ன ப்ரொமோஷன் மட்டும் பண்ணிக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம நறுவி அப்படிங்கிற இன்ஸ்டாகிராம்லேருந்து நமக்கு வந்து அனுப்பியிருக்காங்க. இவங்க யாருன்னா நிறைய பேருக்கு தெரியும், எமி ஃபுட் ஹர்ட் அவங்க ஷாலினி. அவங்க வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 6-7 வருஷமா நமக்கு வந்து நல்ல ஒரு ஃப்ரெண்டு. அவங்க வந்து இந்த பிஸ்னஸ் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து அக்கா எனக்கு இந்த மாதிரி உங்க வீடியோல சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்காக ஓகேடா அனுப்பி விடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் வந்து ஒரே ஒரு சுடிதார் தான் கேட்டேன். ஆனா அவங்களோட பெரிய மனசு பாருங்க, 3 சுடிதார் வந்து நமக்காக அனுப்பியிருக்காங்க. ஸோ இதை வந்து இது எப்படி வாங்குறது என்ன அப்படிங்கிறத ஃபுல் டீட்டெயில் நான் வந்து ஷேர் பண்றேன். அப்புறம் இந்த இன்ஸ்டா ஐடி மூலியமா நீங்க வந்து அவங்களுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வாட்ஸ்அப் மூலியமாவும் நீங்க வந்து அவங்களோட ஆர்டர் எடுத்துக்கோங்க. இது அவங்க என்னென்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குர்த்திஸ் பண்றாங்க. அதோட இன்னொன்னு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ மாமன் டாட்டரோட காம்போ இருக்கும் இல்லையா, அம்மாவுக்கும் ஒரே மாதிரி பொண்ணுக்கும் ஒரே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் இருக்கும். அது எல்லாமே அவ்வளோ சூப்பரா இருக்கு. நான் வந்து ஒரு இது ஆர்டர் போட்டிருக்கேன். அது வந்ததுக்கு அப்புறமும் நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன், சரிங்களா? இப்போ நம்ம வந்து அவங்க 3 சுடிதார் அனுப்பியிருக்காங்க. அவங்களோட மெட்டீரியல் எப்படி இருக்கு அப்படிங்கிறத நான் வந்து காமிக்கிறேன். ஸோ கிளாத் வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து லைனிங் கொடுத்து தைச்சிருக்காங்க. கிளாத் வந்து பாருங்களேன் ரொம்ப நல்லா இருக்கு, பூ போட்ட டிசைனு. அப்புறம் கை வந்து இங்க லைட்டா கொஞ்சம் பஃப் இருக்கு, முக்கா கை மாதிரி தான் இருக்கு. ஸோ முக்கா கைனா இந்த அளவு இருக்காது, இந்த அளவு இருக்குது, இந்த அளவு இருக்கு. மெட்டீரியலும் வந்து பாத்தீங்கன்னா சிங்க் ஆகாது. அப்புறம் மெயினா வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி கிளாத் எல்லாம் எடுத்தோம்னா நம்ம வந்து உள்ள வந்து லைனிங்லாம் இருக்காது. ஸோ அவங்க வந்து ஃபுல்லாவே வந்து லைனிங் கொடுத்து தான் அந்த ட்ரெஸ் வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்து தராங்க. ஸோ இது ஒரு ட்ரெஸ்ஸு, அதுக்கப்புறம் இது ஒரு கிளாத்து, அப்புறம் இது ஒரு மெட்டீரியல். இதுவும் வந்து கலர் பாருங்களேன் ரொம்ப அழகா இருக்கு. ஸோ எனக்கு பிடிச்ச நெக்கு இதுவும் அனுப்பியிருக்காங்க. ஸோ இவங்களோட ஃபுல் டீட்டெயில் எல்லாமே நான் வந்து இன்ஸ்டாவும் வாட்ஸ்அப்பும் கொடுக்குறேன். அதுல நீங்க வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஓகே பை. நம்ம வந்து தஞ்சாவூர் போயிட்டு பேசுவோம்.
சும்மா சொல்லிக்கிட்டே இருந்தால் பத்தாது இல்லையா, அதனால் சும்மா போட்டே பார்த்துடலாம் அப்படின்றதுக்காக போட்டு பார்த்தேங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கே அளவெடுத்து தைச்சது மாதிரி அவ்வளோ கரெக்டாக இருக்குது. நான் மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி ஹேண்ட் வந்து போட மாட்டேன். சரி, ட்ரை பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிஜமாக சொல்கிறேன், எனக்கு ட்ரெஸ்ஸை வந்து கலட்டவே மனசு இல்லை, அவ்வளோ சூப்பராக இருந்தது. அடுத்து இந்த க்ரீன் பாருங்கள், அப்படியே இடையில வந்து கோல்டன் த்ரெட் வந்து கொடுத்துருக்காங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குது. ப்ளஸ் லைனிங்கோடு கொடுக்குறாங்க அப்படின்னா நிஜமாக ரொம்ப ஒர்த்துன்னு தான் சொல்லணும். ஸோ அவங்களுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஓகே, இப்போ நம்ம வந்து அவந்திகாவோட சேட்டைகளை பார்க்கலாம். அவந்திகா வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் மேக்கப்பில் தான் இருப்பாள். ட்ரெஸ்ஸு எல்லாமே வந்து புது ட்ரெஸ் தான் போடணும். ஒரு நாளைக்கு 4 புது ட்ரெஸ்ஸாவது போட்டு கலட்டணும்னு நினப்பா. அதே மாதிரி மேக்கப் வந்து சும்மா ஒரு 10 தடவை க்ரீம் போடுவாள், 10 தடவை லிப்ஸ்டிக் போடணும்னு நினப்பா. ஸோ அந்த மாதிரி கார்லேயே வந்து பார்த்திங்கன்னா 2 பேரும் அழுது பிடிச்சி மேக்கப் போட ஆரம்பிச்சிட்டாளுங்க. இப்போது நம்ம வந்து குட்டியாக வந்து ஒரு வளகாப்புக்கு போயிட்டு வந்துடலாம். இது நம்மளுடைய ஃப்ரெண்டோட வளகாப்பு.
இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து லேண்டு வந்து வாங்கி கொடுத்தாங்க இல்லையா, அவங்களோட அவங்க இவங்க மூலியமாக தான் நாங்கள் வாங்கினோம். ஸோ அவங்களோட ஒய்ஃபுக்கு வந்து 8 வருஷம் கல்யாணம் ஆகி இப்போ தான் வந்து கன்சீவாக இருக்காங்க. அதனால் சொன்னாங்க, சரி நம்ம போகிற வழி தான், அப்படியே ஜஸ்ட்டு நம்ம வந்து போய் பார்த்துட்டு அவங்கள விஷ் பண்ணிவிட்டு நம்ம வந்து அப்படியே கிளம்பலாம். காலையிலே வந்து பார்த்திங்கன்னா லெமன் சாதம், புளி சாதம், தேங்காய் சாதம், பொங்கல் எல்லாம் ஒரு கட்டு கட்டிட்டு தான் நாங்கள் வந்து சாஜிதா வீட்டுக்கே கிளம்புறோம். ஓகே, இப்போ நம்ம வந்து சாப்பிட்டுட்டு அப்படியே கிளம்பலாம்.
இப்போ நாங்கள் இடையில வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்டோட வளகாப்பு, அதுக்காக போயிட்டு டக்குன்னு வந்துட்டோம். இங்கே ரீச் ஆக போகிறோம். இன்னும் ஒரு 8 மினிட்ஸ் தான் இருக்குது. அவங்க வீட்டுக்கு போயிட்டு புது வீடு எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். இங்கே பாருங்க, ஒரு மேக்கப் ராணி. ஹாய் சொல்லு வந்திகா. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருவையாறு, அவங்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா திருவையாறுல இருக்கு. அந்த சைடு எல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த நெல் வந்து நட்டுருக்காங்க. பார்க்கும்போதே அவ்வளோ அழகா இருக்கு பாருங்களேன். பார்க்கும்போதே பச்சை பசேல்னு இருக்கு எல்லா சைடும் வந்து. ஏன்னா இப்போ வந்து குட்டி குட்டி வாய்க்கா சைடு போறதை பார்த்தா அவ்வளோ அழகா இருக்கு. பார்க்கும்போது தண்ணியெல்லாம் பார்த்தா அவ்வளோ ஆசையா இருக்கு. என்னது?
தண்ணி போகணும்.
தண்ணியில போகணுமா? நேத்தா அங்க கல்லணையில குளிச்சாங்க. ஓகே, அவங்க வீடு வரப்போகுது. போயிட்டு அப்படியே கண்டினியூ பண்ற வீடியோவை. பாய்.
பை.
இங்க இப்போ நாங்கள் வந்து வந்துட்டோம். இங்கேருந்து நேர் வீடு தான் அவங்க வீடு. இங்கே வந்து சாய்பாபா கோயில் இருக்கு. இந்த சைடு ஏரியா சூப்பராக இருக்கு. இங்கே வந்திக்கா.
உள்ளே என்ட்ரு ஆகும்போதே பார்த்தீங்கன்னா சாஜிதாவும் ஹாஜாவும் பயங்கர வரவேற்பு. அப்புறம் குட்டி வந்து செம்ம க்யூட்டாக இருந்தார் சாரு. அப்புறம் நாங்கள் வந்து உள்ளாரையெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. ஏன்னா வந்து இது வந்து அவங்களோட ஃபங்க்ஷனு, அவங்க வந்து எடுக்கணும், அவங்க வீடு இப்படிலாம் காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு ட்ரீம் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால் நான் உள்ளாரையெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. ஜஸ்ட்டு நான் வந்து பேக் சைடு மட்டும் குட்டியாக எடுத்துகிட்டு நான் வந்துட்டேன். பேக் சைடு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உள்ளார ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. அதை விட வெளி எனக்கு எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா அது என்னன்னு தெரில, என்னோடய மைண்டாக என்னன்னு தெரில, உள்ளாரையை காட்டிலும் அந்த வெளி புழக்கம் தான் எனக்கு எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அடுப்பு, இந்த சிங்க்கு, அப்புறம் இந்த அம்மி இதெல்லாம் பார்த்தோன்னே எனக்கு பயங்கர சந்தோஷம் ஆயிடுச்சு. வீட்டுக்கு ஒரு அழகு கொடுக்குறது எதுன்னு பார்த்திங்கன்னா அந்த ஒரு அடுப்பு, அம்மிக்கல் தான். ஸோ அது வந்து ரொம்ப அழகாக கட்டியிருந்தாங்க. அப்புறம் சாப்பாடு மட்டன் பிரியாணி, சிக்கன் 65, தக்காளி தொக்கு, அப்புறம் ஒரு ஸ்வீட்டு, ரைத்தா வச்சுருந்தாங்க. அப்புறம் மாங்காய் போட்டு தாளிச்சா வச்சுருந்தாங்க. நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து அப்படியே கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணலை, ஏன்னா நாங்கள் வந்து காலையிலே சீக்கிரம் போயிட்டோம் இல்லையா, அதனால் நம்ம வந்து சீக்கிரம் கிளம்பிடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து முதல் பந்திக்கு உட்காந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். எப்போதும் போல் பாய் வீட்டு பிரியாணி அப்படின்னாவே சூப்பராக இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சு.
இப்போ நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் சாஜிதா வீட்டிலேருந்து வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போகிற லைனில் கல்லணை கால்வாய்ன்னு இருக்கு. கல்லணையிலேருந்து வர தண்ணின்னு நினைக்கிறேன் இந்த சைடு. ஆமாம், அப்படிதான் பிரிஞ்சு வரும். இங்கே பாருங்களேன், இப்போ காவேரியில் தண்ணி திறந்ததுக்கு அப்புறம் எல்லா ஆற்றுலையுமே நல்ல தண்ணி இருக்கு. குட்டையிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தண்ணி இருக்கு. பார்க்கும்போது அவ்வளோ ஆசையாக இருக்கு. ஏன்னா அதுவும் இப்போ ஆடி மாசத்துக்கு வந்து திறந்து விடுவாங்க. இங்க பாருங்க எவ்வளோ ஆழம். அங்கே பாருங்க பாலம் ஃபுல்லாக போகுது அதில். இல்லைன்னா அவ்வளோ கீழே இருக்கும். இங்கிட்டு போனா திருச்சி, திருவையாறு, அந்த சைடு திருச்சி சைடு போறது.
அக்கா போடி சொல்லிட்டா.
போடி சொல்லிட்டாளா? உன்னைய போடி சொல்லிட்டாளா? சரி, நல்லா சொல்லட்டும், நல்லா சொல்லட்டும். போடி வாடி. ம், சொல்லட்டும் சரியா?
போடி.
போடி சொல்லிட்டாளா?
போடி.
என்ன பண்றது?
சொல்லுவேன் போடி தான்.
தஞ்சாவூர்லேருந்து வந்துட்டு இருந்தோம். நாங்கள் ஒவ்வொரு டைமும் போகும்போதும் வரும்போதெல்லாம் நிறைய டைம் நான் பார்த்துருக்கேன், இந்த தோட்டத்தை பார்த்துருக்கேன். ஆனால் உள்ளே போகணுன்னு ஆசை. அதனால இன்னைக்கு வந்து கேட்டோம், இங்கே கொய்யா தோப்பு இருக்குது. சரி, அதை வந்து கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா வாங்க உள்ளே வாங்க அப்படின்னாங்க. இங்கே ஒரு பாருங்க, கொய்யா தோப்பு, இது கொய்யா தோட்டம். அதை வந்து எப்படி போட்டிருக்காங்க என்னன்றதை பார்க்கலான்ட்டு வந்திருக்கேன். இங்கே பாருங்க காய். வாவ்.
பாருங்க.
பறிங்க, பறிக்கலாம் கூடாது. இது வந்து இது பண்ணி வச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இந்த அதெல்லாம் கவாத்து பண்ணி வைப்பாங்க, கட்டி அதோட வச்சிருவாங்க. அதுக்கப்புறம் அப்படியே முளை விட்டு அடுத்த செடியை கொண்டு வர்றது. இங்கே பாருங்க, சூப்பர்.
இங்க பாருங்க.
வேணாம் வேணாம், பிக்க கூடாது. சூப்பர், அழகா இருக்கு. இதோ இப்படி மண்ணோட இது பண்ணி வச்சிருக்காங்க.
இங்க ஒண்ணு பாத்தியா?
ஆமாண்டா, இங்கே ஒன்று இருக்கு. கை வைக்க கூடாது. வாங்க அப்படியே உள்ள போயிட்டு சும்மா ஏதாவது டீட்டெயில் கேட்டு வரலாம். வேற ஒருத்தவங்களோட தோட்டமா இது வந்து இவங்க குத்தையை எடுத்திருக்காங்க. டெய்லியும் காய் பறிச்சிருவீங்க?
டெய்லியும் காய் பறிக்கிறோம்.
செங்காயா பறிப்பீங்களா பழமா எடுப்பீங்க?
ரெண்டுமே தான்.
ரெண்டுமே எடுத்துருவீங்க.
பழமும் தான்.
கிலோ எவ்வளோன்னு நீங்கள்? 80 ரூபா உங்கள்கிட்ட வாங்கினா. செங்காயா எங்களுக்கு கொடுக்குறீங்களா? இருக்கா?
அதனால அங்கே இல்லை.
இருக்கா? முன்னாடி இருக்கிறதா? சரி, நாங்கள் பார்த்து வாங்கிட்டு போகிறோம்.
இன்னும் அந்த பையன்கிட்ட கேட்டிங்கன்னா கூட பறிச்சு கொடுப்பாங்க.
சரி, நல்லா இருக்கு.
டாய்.
இதுக்கு உரம்லாம் என்ன வைப்பீங்கம்மா?
சும்மா இப்போதைக்கு குப்பை தப்பா வச்சிருக்கோம்.
சாணம், குப்பை, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
வேற ஒன்றும் வைக்கல.
எந்த மாசத்துக்கு காய்க்கும் இது?
இப்பதான் காய்க்க ஆரம்பிச்சு. ஒரு 2 4 2-3 மாசம் காப்பு இல்லை. இப்பதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
சரி சரி, நல்லா இருக்கு. வேற ஒருத்தவங்களோட தோட்டமா இது வந்து இவங்க குத்தையை எடுத்திருக்காங்க. டெய்லியும் காய் பறிச்சிருவீங்க?
டெய்லியும் காய் பறிக்கிறோம்.
செங்காயா பறிப்பீங்களா பழமா எடுப்பீங்க?
ரெண்டுமே தான்.
ரெண்டுமே எடுத்துருவீங்க.
பழமும் தான்.
கிலோ எவ்வளோன்னு நீங்கள்? 80 ரூபா உங்கள்கிட்ட வாங்கினா.
செங்காயா எங்களுக்கு கொடுக்குறீங்களா? இருக்கா? இருக்கா?
அங்கே இல்லை.
முன்னாடி இருக்கிறதா? சரி, நாங்கள் பார்த்து வாங்கிட்டு போகிறோம்.
இன்னும் அந்த பையன்கிட்ட கேட்டிங்கன்னா கூட பறிச்சு கொடுப்பாங்க.
சரி, நல்லா இருக்கு.
டாய்.
இதுக்கு உரம்லாம் என்ன வைப்பீங்கம்மா?
சும்மா இப்போதைக்கு குப்பை தப்பா வச்சிருக்கோம்.
சாணம், குப்பை, அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை.
சாணம் தான். வேற ஒன்றும் வைக்கல.
எந்த மாசத்துக்கு காய்க்கும் இது?
இப்பதான் காய்க்க ஆரம்பிச்சு. ஒரு 4 2-3 மாசம் காப்பு இல்லை. இப்பதான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு.
சரி சரி, நல்லா இருக்கு. காய் வந்து 1 கிலோ கேட்டோம். அப்புறம் முன்னாடி இருக்கு, அங்கே வாங்கிக்கோங்க, டைரெக்டாகவும் பறித்து கொடுப்பாங்க அப்படின்னாங்க. சரின்ட்டு நம்ம வந்து முன்னாடி போயிட்டு கேட்டு பறித்து வாங்கிட்டு போகலாம்.
போடும்.
ம், என்னப்பா இந்த பாருங்க, காய் பாருங்க, நல்லா செங்காயாக இருக்கு பாரு. இதுதான் அப்படிதான் சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். இந்த திருச்சியிலேருந்து தஞ்சாவூர் போகக்குள்ளே ஏதாவது வீடியோ எடுக்கிறேன் பாருங்க. இங்கே ஒரு ஜூஸ் கடை இருக்குது. ஜூஸ் கடையில் நிறுத்தி ஜூஸ் குடிக்க போகிறோம். பக்கத்துலேயே வந்து பாருங்களேன், ஆறு. ஆறு இல்லை. ஏய் பார்த்து பார்த்து, அவந்திகா அவந்திகா போயிடாத அம்மோ, பார்த்து. இங்கே பாருங்க, அழகா தண்ணி போகுது. இதுல போய் குளிக்கலாமா? இங்கிட்டு வா, இங்கிட்டு வா. அம்மு இங்க பாருடா. ஹர்ஷிதா, நத்தை நத்தை நிறைய கிடக்கும் போலனே. நத்தை நத்தை இந்த ரெண்டு நிக்குது. நத்தமா அது உள்ள போயிரும். அது முகம்லாம் உள்ள போயிரும்.
அப்படியே வெந்நீர்ல காய வச்சுட்டீங்கன்னா இதை பிடிச்சி இழுத்தீங்கன்னா வந்துடும். அப்படியே கறியை மட்டும் எடுத்துட்டு கீழே போடுவோம்.
நல்லா இருக்கும், மூலத்துக்குலாம் நல்லதுன்னுவாங்க. நீங்க பிடிப்பீங்களாண்ணே?
தண்ணினா பிடிச்சி வைக்கிறோம். எப்போ வருவீங்க?
நாங்க திருச்சி.
அப்புறம் என்னக்கா, இங்கே தானேக்கா.
ம்.
வந்தீங்கன்னா ஒரு 2 கிலோ பிடிச்சி வைக்கிறேன். காலையில வெள்ளம் வந்தோம்னா நிறைய
ஓப்பனே பண்ண முடியலமா.
சரிங்கண்ணே, சொல்றேன் நானு. இதான் நாங்க என்ன திருச்சி இதுதானே, வேங்கூர் தான்.
ஏன் தானே?
நின்னு நின்னு.
பாப்பாக்கு எடுத்து.